என்னடா இன்னைக்கு இவ்வளோ அசால்ட்டாக எழுந்திருச்சு காஃபி குடிக்கிறேன்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு என் பொண்ணுக்கு ஸ்கூல் லீவுங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போகணும். அதாவது இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக பேரண்ட்ஸோட வர சொல்லியிருந்தாங்க. என்ற வீட்டுக்காருக்கு இன்னைக்கு ஆஃபீஸாக, அதனால ஆஸ் யூஷுவல் நானும் என் பொண்ணும் ஜோடி சேர்ந்துக்கிட்டு டாக்ஸியில் ஏறி ஸ்கூலுக்கு போயிட்டு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு வந்தாச்சு.
அழுவே இல்லப்பா, இன்ஜெக்ஷன் போட்டு நான் வாங்கிப்பா. எந்த இடத்துல போட்டாங்க, வலிக்கவே இல்லை. கொஞ்சம் அழிச்சிட்டு ஆனால் வலிக்கல.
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 இன்ஜெக்ஷன் போடுற வரைக்கும் ஐயோ வலிக்கும், அம்மா வலிக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் போயிட்டு வந்து சொன்னாங்க, அம்மா நான் பிரேவ் கேர்லாக 1 2 3 என்ன சதக்குன்னு குத்திட்டாங்கம்மா, வலிக்கவே இல்லை, எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னாங்க. இதுக்கு தானா இவ்வளோ அலப்பறை பண்ண நேற்று ஃபுல்லாக வீட்டில் ஊசி போட போகிறாங்க ஊசி போட போகிறாங்கன்ட்டு. அப்புறம் அவங்க ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி ஷாப்பிங் கடை இருக்குது. அந்த கடையில் போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் சுற்றிட்டு வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் டைமை பார்த்தா மணி 1:45. எட்ரா டாக்ஸின்னு டாக்ஸியை பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. சரி கடையில் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தோம். சரி எதுக்கு போயிட்டு 4 அடுப்பு இருக்குல்ல, ஒன்று ஒன்றுத்தையும் பற்ற வச்சு ஒன்றுத்துல சாம்பார், ஒன்றுத்துல அப்பளம், ஒன்றுத்துல முட்டை, ஒன்றுத்துல சோறுன்ட்டு கடகடன்னு ஒரு அரை மணி நேரத்தில் குக் பண்ணியாச்சு.